வானரம் மலையதனில் நனைய, வானரம் மலையதனில் நனைய தூக்கணம் தானொரு நெறி செல்ல, வானரம் மலையதனில் நனைய தூக்கணம் தானொரு நெறி சொல்ல, தாண்டி பீத்திடும் தாண்டி பீத்திடும். தான் கற்ற ஞானமும் கல்வியும் நயன்ற நூல்களும் நான் தாம் தாம் கற்ற ஞானமும் கல்வியும் நயன்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்தல் இடரது ஆகுமே எனும் விவேக சிந்தாமணி பாடலை முன்மொழிந்து ஒரு புரட்சிகரமான புரட்சி பாவலன் பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார், பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. திங்களோடும் செலும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்கடுமை தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா, தமிழ் எங்கள் மூச்சா.
என்று சொல்லி எனக்கு எனக்கு பிடித்தமான ஒரு மகாகவி பாரதியின் பாடலை இப்போ இப்போது உங்களோடு பகிர் பகிர்ந்து கொள்கிறேன். காவடி சிந்து ராகத்தில் அமைந்த இந்த பாடல் தமிழர்கள் போர்க்குணம் கொண்டவர்கள், போர் மரபினர்கள். காவடி சிந்து என்று என்பது அவர்கள் போர் போர் செய்ய போகும்போது தெய்வத்தை வணங்கி செயல் தொடங்க வேண்டும் என்ற ரீதியிலும் என்ற ரீதியில் அமைந்த இந்த பாடல் உங்களுக்கு உங்கள உங்களோட பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள பகிர்ந்திருக்கிறேன். வில்லினையொத்த புருவம் வளைத்தனை வேலவா வடி வேலவா வடி வேலவா, வில்லினையொத்த புருவம் வளைத்தனை வேலவா வடி வேலவா வடி வேலவா, அங்கோர் வெற்பு நொறுங்கி பொடி பொடியானது வேலவா வடி வேலவா, சொல்லினை தேனில் குள்ளை துரைப்பால் சிறுவள்ளியை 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 கண்டு சொக்கி மரமென நின்றனை தென்மலை காட்டிலே மலை காட்டிலே காட்டிலே மலை காட்டிலே, சொல்லினை தேனில் குள்ளை துரைப்பால் சிறுவள்ளியை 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 கண்டு சொக்கி மரமென நின்றனை தென்மலை காட்டிலே மலை காட்டிலே, பல்லினை காட்டி வெண்முத்தை பதித்திடும் வள்ளியை குறவள்ளியை குறவள்ளியை ஒரு பார்ப்பன கோலம் தரித்து கரம் தொட்ட வேலவா வடி வேலவா வேலவா வடி வேலவா, கல்லினை ஒத்த வாலிய மனம் கொண்ட பாதகன் சிங்கன் பாதகன் சிங்கன் பாதகன், கண்கள் ரெண்டாயிரம் காக்கை கீரையிட்ட வேலவா வெறி வேலவா வேலவா வடி வேலவா வேலவா வடி வேலவா என்று சொல்லி செவிமடுத்த இருவர்.